Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். நானுமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கேன். கிட்டத்தட்ட லாங் வீடியோ போஸ்ட் பண்ணியே ஒரு வாரம் போல் ஆயிடுச்சு. எப்படியாவது இந்த வீக்கெண்டில் வந்துட்டு நம்ம வந்து vlog post பண்ணிடலாமேன்னு சொல்லிட்டு தேர்ஸ்டே அன்னைக்கு காலையிலலாம் வந்துட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். காலையில் சாப்பிட்டதுக்கப்புறமா கேஸ் ஸ்டவ்வு, கவுண்டர் டாப் இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். முன்னாடி நாள் வந்து பார்த்திங்கன்னா மினி vlog வந்து பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும். ஆயில் பாட்டில்லாம் காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு முன்னாடி நாளே ஆயில் ஸ்டாண்ட்லாம் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். சரி, நம்ம லன்ச் வந்து சமைக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கவுண்டர் டாப்பில் எல்லா திங்ஸையும் எடுத்து வச்சிடலாமேன்னு சொல்லிட்டு அதுக்கான வேலையை தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஆயில் பாட்டில் எல்லாத்தையுமே வந்து நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறமா நல்லா காய வச்சுட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூலையில் வச்சுட்டேன். அந்த இடமே பார்க்குறதுக்கு ரொம்ப கொச்ச கொச்சன்னு இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி, அதை வந்துட்டு நம்ம நீட்டாக வந்து ரீஃபில் பண்ணி வச்சுட்டு ஸ்டாண்டில் வச்சுட்டோம் அப்படின்னா பார்க்க கிச்சன் நீட்டாக இருக்கும். நம்ம சமைக்கிறதுக்கும் எந்த ஒரு சிரமமும் தெரியாது. ஒரு சில டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் அப்படியே வந்து ஆயில் ரீஃபில் பண்ணி வைக்காமல் அப்படியே விட்டுருவேன். ஒரு ஒரு டைமும் எண்ணெய் வேணுங்கிறப்பெல்லாம் அந்த பாக்கெட்லேருந்து எண்ணெயை வந்து கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு மறுபடியும் எடுத்து வைப்பேன், மறுபடியும் வந்துட்டு யூஸ் பண்ணுவேன். இப்படியே வந்து ஒரு சில டைம் வந்து பண்ணிகிட்டே இருப்பேன். இன்னும் ஒரு சில டைம்லலாம் கை ஸ்லிப்பாகி கீழேயே ஊற்றிடும். அதுக்கப்புறம் ஒரு வேளை போனால் இன்னொரு வேளை வர மாதிரி அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்துட்டு பாட்டிலில் வந்து ஊற்றி வைப்பேன். லாஸ்ட் டைம் ஆயில் ஸ்டாண்டில் வந்துட்டு பேப்பர் எதுவும் போடாமல் மேலே அப்படியே வந்து ஆயில் பாட்டில்லாம் வந்து வைக்கவும் ரொம்ப வந்துட்டு ஆயிலெலாம் சிந்திருச்சு. அதை க்ளீன் பண்ணுறதுக்குள்ளேயும் போதும் போதும்னு ஆயிடுச்சு. இந்த டைம் வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஆயில் பாட்டில்லாம் வந்து ரீஃபில் பண்ணி எடுத்து வச்சேன். இந்த ஆர்கனைசர் வந்து பார்த்திங்கன்னா நான் மீஷோவில் தான் வந்து வாங்கியிருந்தேன். மேலே இருக்க ரேக்கில் ஆயில் பாட்டில், நெய் பாட்டில் இதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு கீழே இருக்க ரேக்கில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு ஜாடி, பெருங்காயத்தூள், மிளகுத்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காஃபி பவுடர், டீ தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு சுகர் இதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணியிருப்பேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கிச்சனை வந்து அழகாக வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். கிச்சனுக்குன்னு ஏதாவது ஒரு பொருள் வாங்கினேன் அப்படின்னா அதை வந்து பார்த்து ரசித்து அழகாக வந்துட்டு நான் நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வைப்பேன். க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு ஆர்கனைஸ் பண்ணிட்டாலே போதும். வீடு நீட்டாக இருக்கும்போது ஒரு ஃபோட்டோ எடுத்து கிச்சோப்பாக்கு அனுப்பிடுவேன். அவங்க ஏதாவது பாராட்டினாங்க அப்படின்னா அதில் ஒரு சந்தோஷம் எனக்கு கிடைக்கும். இந்த ஹேபிட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கல்யாணம் ஆன நாள்லேருந்து இந்த நாள் வரையிலுமே இருக்குது. மேபி நம்மளே வந்துட்டு அதை ஃபோட்டோ எடுத்து நம்ம பார்க்கும்போது வீடு வந்து நீட்டாக இருந்துச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு நம்ம வந்து வீடு வந்து ரொம்ப குப்பையாக இருக்கும் போதெல்லாம் அழகாக வந்து வச்சுக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்து நமக்கு வரும். அன்றைக்கி மதிய லஞ்சுக்கு கொண்டக்கடலையும் கத்திரிக்காவும் ஆட் பண்ணி புளிக்குழம்பு வந்து ரெடி பண்ணியிருந்தேன். காலையிலேயே வந்துட்டு கொண்டக்கடலையை வந்து ஒரு 6 மணி போலலாம் வந்து ஊற வச்சுட்டேன். இது வந்து நல்லா வேகணும் அப்படிங்கிறதுக்காக குக்கர்லேயே வந்து கடலை கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் தண்ணியும் வந்து சேர்த்துட்டு ஒரு 6 விசில் வந்து ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அன்றைக்கி ஒரு 12 மணி போல் தான் வந்து கிச்சனுக்கே வந்து வந்திருப்பேன். காலையிலேருந்து வீடு க்ளீனிங்கில் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன்னா கொஞ்சம் டயர்டாக இருந்தது அப்படிங்கிறதால ஃப்ரிட்ஜில் ஏதாவது ஜூஸ் இருந்துச்சு அப்படின்னா குடிக்கலாமேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்த ஜூஸ் இருந்துச்சுன்ட்டு அதை குடிச்சிட்டு தான் மற்ற வேலையெல்லாம் வந்து பார்க்க ஆரம்பித்தேன். காலையிலேருந்தே கண்டினியூஸாக வந்து ஒர்க் இருக்கவும் கொஞ்சம் வந்து டயர்டாக இருந்த மாதிரி இருந்தது. நான் நார்மலாக குக் பண்ணுறேன் அப்படின்னா மதிய லஞ்ச் வந்து சமைக்கும் போது சாம்பார், ரசம், பொரியல் இதெல்லாம் வந்து பண்ணுறதுக்கு எனக்கு 1 மணி நேரம் தான் ஆகும். அதுக்கு மேலெலாம் வந்து ஆகாது. ஆனால் வந்து வீடியோஸ் வந்து எடுக்கிறேன் அப்படின்னா மட்டும்தான் கொஞ்சம் டைம் வந்து ஆகும். ஏன்னா வீடியோ எடுக்கும்போது ஆங்கிள் வந்து மாற்றிட்டே இருப்பேன். ஏன்னா பார்க்கும்போது நமக்கு வந்து போர் அடிக்காமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ வந்து நான் 1 மணி நேரம் வந்து சமைச்சு முடிச்சிருவேன் அப்படின்னா, ஆனால் வீடியோ எடுக்கிற போது எனக்கு வந்து 2 மணி நேரத்துக்கு மேலே ஆகும். ஓகே, இப்போ வந்து நம்ம ரெசிபி வந்து பார்க்கலாமா? புளிக்குழம்புக்கு வந்துட்டு நான் வெங்காயம் தக்காளி வந்து அரைச்சிட்டு வந்து சேர்ப்பேன் குழம்போட திக்னஸ்க்காக. இதுக்கு வந்து பேனில் வந்து கொஞ்சமாக ஆயில் விட்டு அதில் ஜீரகம், அதுக்கப்புறம் வந்து ஒரு 15 போல் சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி லைட்டாக வந்து வதங்கினதுக்கப்புறமா ஒரு 5 ஸ்பூன் போல் தேங்காவும் சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து பெரட்டி விட்டுட்டு ஆற விட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். குழம்பு பண்ணுறதுக்கு குக்கிங் ஆயில் கூடவே வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெயும் வந்து சேர்த்துட்டு அதில் வந்து கடுகு பொரிய விட்டுட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் போல் வெந்தயம் வந்து சேர்த்துக்குவேன். வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா ஒரு 10 சின்ன வெங்காயம், 5-6 பல் பூண்டு வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு கத்திரிக்காய் வந்து கட் பண்ண கத்திரிக்காயை சேர்த்துட்டு லைட்டாக உப்பு எதுவும் சேர்க்காம வந்துட்டு ஒரு நிமிஷம் போல் வந்துட்டு பெரட்டி விட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து உப்பு சேர்த்து பெரட்டி விட்டுக்கணும். மசாலாவுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் போல் மிளகாய் தூள், 1.5 டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து காய் வேகிற அளவுக்கு வந்து சேர்த்துக்கணும். காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வந்து வச்சு எடுத்தோம் அப்படின்னா காய் வந்து ஒரு முக்கால்வாசி வெந்துடும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பும் வந்து சேர்த்தாச்சு. இந்த குழம்புக்கு பீட்ரூட் பொரியல் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக சாப்பரில் வந்து ஒரே ஒரு பீட்ரூட் வந்து சேர்த்துட்டு சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த சாப்பர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து குறிஞ்சி மெட்ரோ பஜாரில் வந்து வாங்கியிருந்தேன்.
குழம்புல காய் வந்து ஒரு முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருந்த கொண்டக்கடலை அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சிருந்தோம் இல்லையா தேங்காய் பேஸ்ட்டு, அதையும் வந்து சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் வந்து சேர்த்துட்டு இதை ஒரு 5 நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வேக வச்சுருந்த கொண்டக்கடலை தண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து சேர்த்துட்டேன். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ரசம் பண்ணும்போது கூட அந்த தண்ணி வந்து சேர்த்து ரசம் பண்ணிக்கலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து கரைச்சிட்டு புளி தண்ணி இதில் ஆட் பண்ணி லாஸ்ட்டாக கொதி வந்ததுக்கப்புறம் மல்லி இலை தூவி இறக்கணும் அப்படின்னா குழம்பு சூப்பராக ரெடி. சைட்லேயே வந்து பீட்ரூட் பொரியலும் வந்து ரெடி ஆகிடுச்சிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக வந்து தேங்காய் துருவல் மட்டும் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இங்கே குழம்பு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோலேயே முக்கியமான பார்ட்டுக்கு வந்துட்டோம். தம்ப்நெயில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கே வந்து புரிஞ்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். வீடு வந்து க்ளீன் பண்ணும்போது நான் ஃபாலோ பண்ணுற ஒரு சில டிப்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வீடு க்ளீன் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா காலையில் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா கிச்சன் கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கையோட வந்து மாப் வந்து போட்டு விட்டுட்டேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வீடியோட எண்டில் தான் வந்து காட்டியிருப்பேன். எப்போவும் வீடு வந்து மாப் போடுறதுக்கு முன்னாடி கீழே ஏதாவது திங்ஸ் வந்து இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பெருக்க ஆரம்பிச்சிருவேன். நான் பெருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணுற ஒரே ஒரு டிப்ஸ் என்னென்னா, நம்ம எப்போவும் பெருக்கும்போது நம்ம உள்பக்கத்துலேருந்து தான் வெளிப்பக்கம் வரணும். அதாவது இப்போ பெட்ரூமு, கிச்சன், அதுக்கப்புறம் பூஜை ரூம் இது மாதிரி இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையும் பெருக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஹாலுக்கு வந்துட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கதவு பக்கத்தில், அதாவது வெளிப்பக்கம் வந்துட்டு நம்ம பெருக்கி அதுக்கப்புறமா குப்பையை வந்து வெளியில் கொண்டு போய் சேர்க்கணும்னு வந்து சொல்லுவாங்க. நான் பெருக்கும் போதே என் கண்ணில் ஏதாவது சின்ன சின்ன ஒட்டடெல்லாம் வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதெல்லாம் வந்து அடித்து விட்டுட்டே வந்து பெருக்கி விட்டுருவேன். அந்த அளவுக்கு ஒட்டடை வந்து சேராது. நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்லலாம் ஒட்டடை இருக்கும்போது கிச்சோப்பா வீட்டில் இருக்கிற அன்னைக்கு ஃபேனை வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ண சொல்லிவிடுவேன். அவங்க தான் மேக்ஸிமம் வந்து ஒட்டடெல்லாம் வந்து அடிப்பாங்க. வீடு ஃபுல்லாக சுத்தமாக வந்து பெருக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா மரத்தில் குப்பையை அள்ளி வெளிப்பக்கம் வந்து கொண்டு போய் வந்து கொட்டிடுவேன். வீடு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற குப்பை மரம், அதுக்கப்புறம் வந்து தொடப்பம், இதெல்லாம் வந்து கண்ணில் படாத மாதிரி வைக்கணும்னு வந்து வீட்டில் பெரியவங்க வந்து சொல்லுவாங்க. நான் வந்து வீடு ஃபுல்லாக பெருக்கி விட்டுட்டு தொடப்பமும் முறமும் வந்து வீட்டுக்குள்ளே வந்து வைக்க மாட்டேன். கண்ணில் படாத மாதிரி வெளிப்பக்கமே வந்து வச்சுருவேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து மாப் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரை பக்கெட் தண்ணியில் வந்துட்டு கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு, அதுக்கப்புறம் மஞ்சள் வந்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. மஞ்சள் வந்து சேர்க்கறதால தரை வந்து மஞ்சள் ஆயிடுமோ அப்படின்னு சொல்லி பயப்படலாம் வேணாம், கண்டிப்பாக வந்து ஆகாது. நெக்ஸ்ட்டு ஒரே ஒரு கற்பூரம் வந்து பொடி பண்ணி வந்து சேர்த்துட்டு கூடவே வந்து ஷாம்பு பாக்கெட்டில் வந்து ஏதாவது ஒரு ஷாம்பு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதி அளவுக்கு வந்து சேர்த்துக்குங்க. நல்லா வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. கல்லுப்பு வந்து கரையிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்கப்புறமா வீடு ஃபுல்லாக மாப் பண்ணுறதுக்கு வந்துட்டு தண்ணியில் ஃபுல்லாக நனைச்சிட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வாரத்தில் 2 நாள் வந்து வீடு வந்து க்ளீன் பண்ணுவேன். தேர்ஸ்டே அதுக்கப்புறம் வந்து மண்டே வந்து க்ளீன் பண்ணுவேன். ஒரு சில நாளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சண்டே நான்வெஜ் வந்து சமைச்சதுக்கப்புறமா ஈவினிங் டைமில் கூட வீடு வந்து மாப் போட்டு விட்டுருவேன். வீட்டில் வந்து Floor Cleaner இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வீட்டில் Floor Cleaner இருந்தாலும் வாரத்தில் ஒரு நாள் வந்து இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணுவேன்.
இதில் வந்து நம்ம கற்பூரமும் மஞ்சளும் வந்து சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதால வீட்டுக்குள்ளே வந்து எறும்பு, அதுக்கப்புறம் ஈ, இந்த பிரச்சனைலாம் வந்து எதுவுமே வராது. வீடு வந்து மாப் வந்து போட போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பெட்ரூமு, பூஜை ரூமு, அதுக்கப்புறம் ஹால் இதெல்லாம் வந்து தொடச்சி விட்டுட்டு லாஸ்ட்டாக தான் நம்ம வந்து கிச்சனுக்கு போய் க்ளீன் பண்ணணும். ஏன்னா கிச்சனில் தான் வந்து நம்ம ரொம்ப நேரம் வந்து நின்றுப்போம். அதே மாதிரி எண்ணெய் பிசு பிசுப்பு ரொம்ப கரெல்லாம் அதிகமாக இருக்கும். கடைசியாக வந்துட்டு நீங்கள் வீடெல்லாம் வந்து எல்லா பக்கமும் தொடச்சி விட்டுட்டு கடைசியாக வந்து நீங்கள் கிச்சன் வந்து க்ளீன் பண்ணுங்கள். பார்க்க வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். வீடு ஃபுல்லாக மாப் போட்டு விட்டுட்டு உள்ளே என்ட்ராகும் போதே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மைல்டான ஸ்மெல் வரும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். பிகைனர்ஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் ஃபைனலி நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு சின்ன லைக் கொடுத்துருங்க. எனக்கு நிறைய வீடியோஸ் போட சொல்லி என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.